எல்லோருக்கும் எல்லாம் என்ற வகையில் திராவிட மாடல் ஆட்சி நடைபெற்று வருவது பலருக்கு வயிற்றில் புளியை கரைப்பதாக அமைச்சர் மா சுப்பிரமணியன் விமர்சித்துள்ளார். சென்னை பெருங்குடியில் அவர் பேசியதை mahayudham மேடை பகுதியில் காணலாம்.
எல்லோருக்கும் எல்லாம் என்கின்ற வகையில் திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். இது நிறைய பேருடைய வயிற்றில் புலியை கரைக்கிறது. எல்லோருக்கும் எல்லாம் என்கின்ற இந்த திராவிட மாடல் ஆட்சி இன்றைக்கு அனைத்து தரப்பு வயதினரும், குறிப்பாக குழந்தைகள் முதல் குடுகுடு கிழவர்கள் வரை எல்லா தரப்பினரும் பயன்பெறுகிற வகையிலான ஆட்சியாக இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. விடியல் பேருந்து பயணம் என்கின்ற ஒரு திட்டம் இன்றைக்கு தமிழ்நாட்டில் மிக சிறப்பாக பயன் பயன்பாட்டில் இருந்து வருகிறது. உலகில் வேறு எந்த நாட்டிலும் பொது போக்குவரத்து இலவசம் என்று என்கின்ற ஒரு நிலை இல்லை. தமிழ்நாட்டில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் அந்த திட்டத்தை அறிவித்ததற்கு பிறகு நானூற்றி நாற்பத்தி ஐந்து கோடி பயணங்கள் இதுவரை இலவச பயணங்கள் நடைபெற்றிருக்கிறது. ஆண்டுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மானியம் தந்து அந்த திட்டத்தை தமிழ்நாட்டின் முதலமைச்சர்கள் தொடங்கி வைத்து மிக சிறப்பாக சென்று கொண்டிருக்கிறது. மலை கிராமங்களில் இருக்கிற மகளிருக்கும் இந்த இலவச பயண திட்டத்தை விரிவாக்கம் செய்திட வேண்டும் என்கின்ற கோரிக்கை வந்தது. எனவே அந்த வகையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தாயுள்ளத்தோடு அந்த கோரிக்கையை ஏற்று ஊட்டி, கொடைக்கானல், வால்பாறை போன்ற பல்வேறு மலை கிராமங்களில் இருக்கிற மக்களும் இன்றைக்கு பயன்பெறுகிற வகையில், பழங்குடியினரும் மலைவாழ் மக்களும் பயன்படுகிற வகையில் இன்றைக்கு அந்த திட்டத்தை விரிவாக்கம் செய்து கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் என்றிருந்த மானிய தொகை இன்றைக்கு மூவாயிரத்தி ஐம்பது கோடி என்கின்ற அளவில் உயர்த்தப்பட்டிருக்கிறது.